குலோத்துங்க சோழன் தஞ்சாவூரிலிருந்து தன்னுடைய படைகளுடன் கும்பகோணம், மயிலாடுதுறை வழியாக ஒரு இடத்திற்கு வருகிறான். வரும் வழியில் அவன் கீழே விழுந்து கால்கள் இரண்டு காலிலுமே உடைந்து போனது. கூட இருந்தவர்கள் அவனை தூக்கி கொண்டு அந்த இடத்திற்கு நிறைய வைத்தியர்கள் இருந்தார்கள். அதை கேள்விப்பட்டு வைத்தீஸ்வரன் வைத்தியம் பார்ப்பவர்களுடைய வைத்தியர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு அவன் சென்றான். எல்லா வைத்தியர்களும் அரசர் அல்லவா, எல்லோரும் வந்து பார்த்தார்கள். ஒவ்வொருத்தரும் இந்த காலுக்கு இப்படி செய்யலாம், அந்த காலுக்கு அப்படி செய்யலாம் என்று அந்த மருத்துவ குடியே ஒன்றாக வந்து சேர்ந்தார்கள். எல்லோரும் சிகிச்சை செய்தார்கள். ஒரு 30 நாட்களானது. அவருடைய கால்கள் இரண்டுமே குணமானது. காவிரி நீரை கொண்டு வந்தான். அருகில் இருந்த மரங்களில் இருந்து வேர்பட்டைகளையும் கொண்டு வந்தான். பூக்களை கொண்டு வந்தான். எல்லாவற்றையும் வைத்து இந்த வைத்தியர்கள் மருத்துவம் செய்து அவர் கால்களை குணப்படுத்தினார்கள். அப்படித்தான் அந்த ஊர் வைத்தீஸ்வரன், வைத்தியர்கள் இருந்த இடம் வைத்தீஸ்வரன், வைத்தியநாதர் என்று பெயர் வந்தது. பிற்காலத்தில் அது வைத்தீஸ்வரன் கோயிலாக மாறியது. வைத்தியர்கள் அதிகமாக வாழ்ந்த இடம்தான் அந்த வைத்தியநாதபுரம். அந்த வைத்தியநாதபுரம்தான் பிற்காலத்தில் வைத்தீஸ்வரனாகவும் வைத்தீஸ்வரன் கோயிலாகவும் மாறியது. எப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காரண பெயர் உண்டல்லவா, அதனால்தான் அங்கே வைத்தியர்கள் அதிகமாக வாழ்ந்தார்கள். ஆதிகாலத்திலே ஏதாவது உடலிலே பிரச்சனை என்றால் மருத்துவக்குடியில் இருந்த யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவரை அழைத்து வந்து வைத்தியம் பார்க்க சொல்வார்கள். அவர்களெல்லாம் வைத்தியர்கள். அப்படித்தான் வைத்தியக்குடி வந்தது, மருத்துவக்குடி வந்தது, வைத்தீஸ்வரன் கோயிலும் வந்தது, மருந்தீஸ்வரர் கோயிலும் வந்தது. இதையெல்லாம் நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால், பலர் சொல்கின்ற பேச்சால், அந்த பேச்சு மூலம்தான் இன்று நமக்கு எல்லா தகவலும் கிடைக்கிறது. அந்த காலத்தில், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் செப்பேடுகள் இருந்தது. கல்லிலே அவர்கள் செதுக்கி வைக்கிறார்கள், எழுதினார்கள். அதன் மூலம்தான் நமக்கு பல தகவல் தெரிகிறது. எனவே கோயிலுக்கு சென்றால் உங்களுக்கு வைத்தியர்களை போய் முதலில் பாருங்கள், அவர்கள் உங்களை குணப்படுத்துவார்கள். கோயிலுக்கு செல்வதற்கு முன்பு வைத்தியர்களை சந்தித்துவிட்டு எந்த நோய் குணமாகும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டு அவர்கள் சொன்ன நோயை தீர்த்த பிறகு நீங்கள் அந்த கோயிலுக்கு செல்லுங்கள். அதுதான் பண்பாடு, அதுதான் முறை.